படம் பார்த்தோம்.
ஆ சரி, எப்படி படம் எப்படி இருக்கு?
சொல்லுங்க. படம் நல்லா தான் போகுது. லைட்டாக லேக் ஆகிற மாதிரி இருக்கு. சவுண்ட் எஃபெக்ட் கொஞ்சம் கரெக்டாக பண்ணிருக்கலாம்.
சரி சரி. படம் இருபத்தஞ்சு நாள் ஒரு படம் தான், இருபத்தஞ்சு நாள் படம் வருது.
ஓகே, சூப்பராக இருக்கு படம்.
படம் நல்லா இருக்குல்ல? பாட்டு பாட்டு பிடிச்சிருக்கா? போயிட்டு சரி
பார்க்கலாம், வந்து பார்க்கலாம். தைரியமாக வந்து பாருங்க.
சரி வா. எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
மியூசிக்
மியூசிக் சார் படத்தை பத்தி சொல்லுங்க.
ஃபைட் ஃபைட் நல்லா இருந்தது.
பாட்டு இருக்குது, ஃபைட் எப்படி இருக்குது? ஆ என்னம்மா காமெடியா இருக்கா?
காமெடி காமெடியா
சரி, படம் என்ன படம் பார்த்தீங்க?
படம் நல்லா இருக்குண்ணா. விடிஞ்சா கல்யாணம் நல்லா இருக்குண்ணா.
சரி, படம் எப்படி இருக்கு? எது பிடிச்சிருக்கு உங்களுக்கு படத்துல? சீனு
காமெடி தான் நல்லா பிடிச்சிருக்குண்ணா.
யாரோட ஆக்டிங்?
எனக்கு ஹீரோட ஆக்டிங் பிடிச்சிருக்குண்ணா.
யாரோட ஆக்டிங்க? ஹீரோ ஆக்டிங் பிடிச்சிருக்கா?
ஆ.
என்ன என்ன படம் பார்த்தீங்க?
படம் நல்லா இருந்துச்சு. விடிஞ்சா கல்யாணம்.
சரி, படம் நல்லா இருக்கு.
ஆ நல்லா இருந்துச்சு, நல்லா ஆக்டிங் பண்ணிருந்துச்சு.
ஏதாச்சும் மெசேஜ் சொல்றாங்களா படத்துல, இல்ல ஒன்லி
ஏதோ சொல்லுங்களேன், படத்தை என்ன சொன்னேன்?
ஆ காமெடியாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
என்டர்டைன்மெண்ட் மட்டும்தானா?
ஆ அப்படியா இருந்து படத்தை போர் அடிக்க படம் போயிருக்கு, நல்லா போகுது.
ஆ நல்லா தான் போகுது. ஆ.
சரி வாங்க சார், என்ன படம் பார்த்தீங்க?
படம் நல்லா இருந்துச்சு. விடிஞ்சா எனக்கு கல்யாணம்.
சரி சார்,
ஆக்டிங் எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க. படம் குவாலிட்டி மட்டும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கலாம்.
வாங்க சார், என்ன படம் பார்த்தீங்க?
ஆ விடிஞ்சா கல்யாணம். ஆ படம் நல்லா இருந்துச்சு, எல்லாம் நல்லா இருந்துச்சு.
எப்படி படம் எப்படி இருக்கு?
ஃபைட் மட்டும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்தா நல்லா இருந்திருக்கும்.
ஆ
அவ்வளோ.
முடியாது.
எந்த சீன் பிடிச்சிருக்கு உங்களுக்கு?
சண்டை நல்லா பண்ணிக்கிறாங்க, காமெடி நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
பாட்டு ஒரு பாட்டு நல்லா இருக்கு. படம் நல்லா இருக்கு. அவசியம் எல்லாரும் வந்து தேட்டரில் படம் பாருங்க. பாடல்கள் எல்லாம் நல்லா இருக்கு.
படம் விடிஞ்சா எனக்கு கல்யாணம் படம் ரொம்ப நல்லா இருக்கு. இருபத்தஞ்சாவது நாள் பாடி லட்சுமி பாலாவில் வெற்றிகரமாக ஓடின்னு இருக்கு. அதனால் அவருடைய வாழ்த்துக்கள் என்றுமே. அவர் நெக்ஸ்ட் இன்னொரு படம் வந்து பண்ணின்னு இருக்காரு. அந்த படமும் ஓரளவுக்கு வெற்றி பெறுன்ற நம்பிக்கையில் இருக்கிறேன். இப்போ இந்த படம் வந்து சரவணா, பாலாஜி, தூத்துக்குடி சத்யா இதெல்லாம் வந்து இருபத்தஞ்சாவது நாள் ஓடின்னு இருக்கு. அது ரொம்ப வாழ்த்து அவருக்கு நான் வாழ்த்து தெரிவித்துக்கிறேன். ப- அந்த படத்துல ஃபைட் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு, வில்லன் கேரக்டர் மாதிரி. அதே போல சாங்கும் ரொம்ப நல்லா இருக்கு. படத்துல வந்து ஹீரோ ஹீரோயின் டூயட்ல வந்து சாங்கும் அதுவும் ஓரளவுக்கு ஓகே நல்லா பண்ணியிருக்காரு. இன்னும் முயற்சி எடுத்து அண்ணன் பண்ணுவாருன்ற நம்பிக்கையில நான்.
காமெடியெல்லாம் எப்படி இருக்கு?
காமெடி பரவாயில்லைங்க.
பாட்டு எல்லாம்
பாட்டு தான், சாங் நல்லா இருக்கு. ஒரு சாங் ரொம்ப நல்லா இருக்கு.
குடும்பத்தோட ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ஃபேமிலியோட கண்டிப்பா பார்க்க வேண்டிய படம் இது.
நல்லா இருக்கு.
சாப்பிடுமா படம்? படம் எப்படிங்க அது?
படம் சூப்பரா இருக்கு. டைம் போனதே தெரியல. ஹீரோ நல்லா பண்ணியிருக்காரு, ஹீரோயினி நல்லா பண்ணி நல்லா இருக்கு படம். ரொம்ப சிறப்பா.
ஃபைட்டு சாங் எதாவது?
எல்லாமே ஃபைட்டு சாங்கெல்லாம் சூப்பரா இருக்கு.
படம் நல்லா இருக்குங்க, சூப்பரா இருக்கு படம். படம் ஓகே, நல்லா தான் இருக்கு. கான்செப்ட்லாம் ஓகே. படம் ரொம்ப சூப்பரா இருந்துங்க. நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்தேன்.
இருக்காங்க. படம் நல்லா இருக்கு, பார்க்கலாம்.